வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இருபத்தி ஏழு விளக்கு வந்து குறைஞ்சபட்சம் நம்ம வீட்டில் ஏற்றணுங்க. அது ஏங்க அப்படின்னு கேட்டால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வந்து குறிக்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக குறைஞ்சது இருபத்தி ஏழு வைக்கணும். அதுக்கு மேலே நாங்கள் வைக்கிறோங்க்கா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மழை தான் கொஞ்சம் மிரட்டுது நம்மள, பார்த்துக்கலாம். அதுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக வழி விட்டுருவார் விளக்கு வைக்கிறதுக்கு. எல்லாருமே ரொம்ப அழகாக வைங்க. எங்ககிட்ட ஏற்கனவே நிறைய விளக்கு இருக்குது, நாங்கள் வாங்கணுமா அப்படின்னு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு அஞ்சு, குறைஞ்சது அஞ்சு விளக்காவது வாங்குங்க. நிறையவே இருந்தாலும் இருபத்தி ஏழு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட புதுசாக ஒரு அஞ்சு விளக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் அந்த மாதிரி தான் வாங்கி பரணி தீபம் ஏற்றன்னு தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். இது ரொம்பவே விசேஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் இதில் சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து எண்ணெய் வந்து அடியில் அகல் விளக்கில் ஊற்றும் போது அது கீழே வந்துடும் இல்லைங்களா? அதுக்கு பார்த்திங்கன்னா நான் நம்மளோட என்னுடைய பழைய நெயில் பாலிஷ் எடுத்து நான் வச்சுருவேங்க.